ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நண்டு சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் மிளகு, நான் 3 டம்ளர் தான் சூப் பண்ண போகிறேன். அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டு கொஞ்சம் இன்னும் வேணாலும் மிளகு போட்டுக்கோங்க. நான் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். பாருங்கள், இப்படி பொடி பண்ணிக்கோங்க. அதுலேயே 4 பல் பூண்டு, 4 சின்ன வெங்காயம் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சளி பிடிச்சிருக்கவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சளி சீக்கிரமாக போயிடும். நல்லெண்ணெய் கொஞ்சம் நான் ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் மட்டும், அதிக எண்ணெய் தேவையில்லை, ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். மிக்சியில் அரைச்சதை கொண்டு வந்து அந்த எண்ணெயிலே போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். சிம்பிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், நல்லா இதமாக இருக்கும் சளிக்கு. இந்த மாதிரி ஒரு டைம் சிம்பிளாக செஞ்சு பாருங்கள், ஈஸியான வேலையாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், எண்ணெயிலே வதங்கியாச்சு. இப்போ சின்ன பழமாக இருந்தால் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. பெரிய பழமாக இருந்தால் ஆஃப் மட்டும் எடுத்துக்கோங்க. அதிகமாக தக்காளி போடக்கூடாது. அதை அப்படியே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், அதையும் நல்லா எண்ணெயிலே ஃப்ரை ஆகட்டும். நண்டை ஒரு பக்கம் நல்லா கழுவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலெல்லாம் இருக்குல்ல, அதில் உள்ள ஜூஸ் எல்லாம் இறங்கணும் அப்படின்னா நல்லா அம்மி இருந்தால் நச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இடிகளில் வச்சு அப்படியே இப்படி தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே இருக்க சாரெல்லாம் வெளியில் வரும். பாருங்கள், நல்லா எல்லாம் உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு கழுவி நச்சு வச்சுருக்கேன். அதையும் எடுத்து இதிலேயே போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அந்த கால்லாம் பாருங்கள் ரெட் கலர் ஆகிடுச்சு. பச்சை வாசம் போக நல்லா எண்ணெயிலே சிம்லேயே வச்சு இது பண்ணிக்கோங்க, வணக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், தண்ணி மிக்சி ஜாரில் இருக்கிற எல்லாம் இது பண்ணி ஊற்றிக்கோங்க. நான் 3 டம்ளர் அளவு வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு சளி பிடிச்சிருக்கு, அதனால தான் நண்டு சூப் வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மல்லி இலையும் கருவேப்பிலையும் நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா 2 விசில் விட்டு எடுங்க. நல்லா சுவையான நண்டு சூப்பு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா லைட்டாக சூடோடு குடிங்க. நெஞ்சு சளி எல்லாம் சளியே இருக்கிற இடமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பு ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு. சுட சுட ஆவி பறக்க சூப்பு ரெடி ஆகிடுச்சு.
டம்ளரில் ஊற்றி பரிமாறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஷேக்காகவும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் கேமராவை பிடிச்சிட்டு எடுக்கிறதுனால ஷேக் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். Thank you.